அனைவருக்கும் வணக்கம். Welcome to Nachiyal Academy and this is Jai. Today நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னாக்கா, தமிழ் இலக்கணத்தில் செகண்ட் வீடியோ ஊர் பெயர்களின் மருவு அப்படின்ற டாபிக் பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ தமிழ் இலக்கணத்தில் பார்த்தோம்னாக்கா அட் ப்ரெசென்ட் உள்ள நியூ சிலபஸ் படி இந்த குரூப் 4 எக்ஸாமில் வெரி இம்பார்ட்டன்ட் டாப்பிக்காக 40 டாபிக் பார்த்தோம்னா நம்ம சிலபஸ் வைஸ் இலக்கணத்தில் உள்ள சிலபஸ் வைஸ் வந்து 40 டாபிக் வந்து நான் உங்களுக்கு வீடியோ கிளாஸஸாக கொடுத்துருன்னு சொல்லியிருக்கேன். அண்ட் வீடியோஸில் எப்படி இருக்குன்னு பார்த்தோன்னாக்கா டிஎன்பிஎஸ்சியில் ஆல்ரெடி கேட்ட கொஸ்டின்ஸை வந்து நான் இன்க்ளூட் பண்ணியிருப்பேன். ஸ்கூல் புக்ஸில் இந்த டேட்டாஸ் எல்லாமே எங்கே இருக்கோ அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் நான் உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுத்துருப்பேன். சரிங்களா? நீங்கள் வந்து வீடியோவை நிதானமாக பார்த்துட்டு நீங்கள் ஸ்கூல் புக்கில் போய் தேட வேண்டாம். சரிங்களா? டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் உங்களுக்கு நியூ புக் அண்ட் ஓல்டு புக்கில் அந்த டாபிக் எங்கே இருக்கோ அதை நான் கொடுத்துருப்பேன். நீங்கள் ஈஸியாக ரெஃபர் பண்ணிக்கலாம். பயிற்சி தாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு பயிற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவு பார்த்தோன்னா நம்மளால் என்ன பண்ண முடியும், எல்லாரை விட ஒரு படி நீங்கள் மேல் நோக்கி போக முடியும். நம்மளுக்கு தேவை என்னன்னாக்கா பாஸ் பண்ணுறதுலாம் இல்லை, எக்ஸாம்லாம் நம்ம கிளியர் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஆர்டராக வாங்கணும். அதுதான் வந்து உங்களோட ஒரே லட்சியமாக இருக்கணும். ஓகேங்களா? சரி, புதுசாக நம்ம வீடியோ பார்க்குறோம் யாராக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். யாராக இருந்தாலும் அப்படிலாம் இல்லை, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். சரி, நம்ம செகண்ட் டாபிக் என்ன பார்க்கலாம்னு பார்த்தோம்னாக்கா, ஃபர்ஸ்ட் டாபிக் வந்து குறில் நெடில் வேறுபாடு அப்படின்ற டாபிக் நம்ம பார்த்துட்டோம். உங்களுக்கு வந்து வீடியோஸில் பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். தமிழ் இலக்கணம் அப்படின்றத நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். செகண்ட் டாபிக் என்னென்னு பார்த்தோன்னாக்கா மருவு அப்படின்னு தான் டாபிக். ஊர் பெயர்களின் மருவினே வந்து சிலபஸ்லேயே கொடுத்துருப்பாங்க. அப்போ மருவுனாக்கா ஊர் பெயர்களோட மருவுல தான் கேள்விகள் கேட்க போகிறாங்கன்றது நம்மளுக்கு கண்டிப்பாக ஒரு கிளாரிஃபிகேஷன் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு மருவு அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னாக்கா நம்ம இலக்கணத்தில் பார்ப்போம் பார்த்தீங்களா, இலக்கணமுடையது, இலக்கண போலி, மருவு, அது போல். அப்போ மருவு அப்படின்னா என்னன்னாக்கா இலக்கண நெறியில இருந்து பிறழ்ந்து, சரிங்களா, அல்லது சிதைந்து வழங்கக்கூடிய சொற்களை தான் வந்து நாம மருவு அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். ஓகேங்களா? மருவு அப்படின்னா என்னது? இலக்கண நெறியிலிருந்து பிறழ்ந்து அல்லது சிதைந்து வழங்கக்கூடிய சொற்களை மருவு என அழைக்கிறோம். இப்போ ஊர் பெயர்கள் பார்த்தோம்னாக்கா அதோட உண்மையான பெயர் பார்த்தோம்னா கொஞ்சம் டீட்டெயிலாக இருக்கும். நாம அதை பேச்சு வழக்கில் என்ன ஆயிடுது, மருவு பார்த்தோம்னா அதிகபட்ச இப்படி கூட ஒரு கேள்வி கேட்கலாம். மருவு ஊர் பெயர்களின் மருவானது எவ்வழக்கில் வழங்கப்படுகிறது அப்படின்னாக்கா பேச்சு வழக்கில் வழங்கப்படுகிறது தான் வந்து சரியான விடையாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ தஞ்சாவூர் அப்படின்னு பார்த்தோம்னா எழுத்து வழக்கு, அதை பேச்சு வழக்க நம்ம என்ன சொல்கிறோம், தஞ்சை. இப்போ ஊர் பெயர்களோட அப்படியே மருவி உள்ளது. தஞ்சாவூர் என்ன சொல்லியிருப்பாங்க, தஞ்சாவூர் தஞ்சாவூர்னு சொல்லி அது அப்படியே என்ன ஆயிடுச்சு, மருவி இப்போ தஞ்சை அப்படின்னு அழைக்கப்படுகிறது. இப்போ நம்ம லோக்கலில் இப்போ வந்து ஸ்கூல் புக்கில் உள்ள சிலபஸ் வைஸ் பார்த்தோன்னா பெரிய பெரிய ஊர் தான் கேட்பாங்க. சின்ன ஊரும் பார்த்தோம்னாக்கா இப்போ நம்மளுக்கே தெரியும்ல, நம்மளோட பக்கத்து ஊர் பார்த்தோம்னாக்கா இப்போ எக்ஸாம்பிள் ஒரு ஊரோட பேர் வந்து கொழுமணி வாக்கம் அப்படின்னு இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த கொழுமணி வாக்கம் அப்படின்ற ஊர் பேர் இப்போ எப்படி மருவி உள்ளதுனாக்கா கொழுமணி வாக்கம் ஆனது கோணி வாக்கம் அப்படின்னு மருவி உள்ளது. சரிங்களா? கொழுமணி வாக்கம்னா சில பேருக்கு தெரியாது, ஆனால் கோணி வாக்கம்னாக்கா கண்டுபிடிச்சிருவாங்க. அது எப்படின்னாக்கா இதை தான் நம்ம என்ன சொல்கிறோம், ஊர் பெயர்களோட மருவு. அக்காலத்தில் வழங்கப்பட்ட பெயரானது பேச்சு வழக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி சிதைந்து என்ன ஆயிடுச்சு, இப்போ ஒரு பெயரில் வழங்கப்படும். அதை தான் வந்து இப்போ அட் ப்ரெசன்ட் என்ன பெயரில் வழங்கப்படுதோ அதை தான் வந்து ஸ்கூல் புக்கில் கொடுத்துருப்பாங்க. சிலபஸ்லேயும் பார்த்தோன்னா உங்களுக்கு கேள்விகள் வந்து அதில் இருந்து தான் வரும். இப்போ நம்ம இதில் பார்த்தோன்னா ஒரு 20 ஊரோட ஊர் பெயர்களோட மருவு பார்க்க போகிறோம். ஸ்கூல் புக்கில் உள்ள டேட்டாஸ் தான் இருக்கும். அண்டு டிஎன்பிஎஸ்சி அட் ப்ரெசண்ட்டாக என்னெல்லாம் கேட்டிருக்காங்களோ அதுலேயும் நான் இதை உங்களுக்கு இன்க்ளூட் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் ஒன் என்னன்னு பார்த்தோன்னாக்கா தஞ்சாவூர். தஞ்சாவூர் பார்த்தோன்னாக்கா அட் ப்ரெசன்ட் வந்து தஞ்சை என அழைக்கப்படுகிறது. இது சில பேர் பார்த்தோம்னாக்கா ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், இதெல்லாம் ஒரு மேட்ரா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாதான் என்ன ஆகும், அங்கே எக்ஸாமில் வந்து டக்குன்னு ஆன்சர் பண்ணிவிடுங்க. எல்லாமே நீங்கள் படிச்சிருப்பீங்கப்பா, ஆனால் ரிவிஷன் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, எத்தனை முறை நீங்கள் ரிவிஷன் பண்ணுங்களோ அத்தனை முறை பார்த்தா உங்களுக்கு எக்ஸாம் அல்லாது கை கொடுக்கும். ஒரு கேள்விக்கு 5 நிமிடத்தில் ஆன்சர் பண்ணுறதும் 5 செகண்ட்ஸில் ஆன்சர் பண்ணுறதும் உங்களுக்கு எது யூஸ் ஆகுனாக்கா நீங்கள் எந்த அளவுக்கு ரிவிஷன் பண்ணீங்க அப்படின்னு தான் இருக்குது. சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் கேள்வி பார்த்தோம்னாக்கா தஞ்சாவூர் என்ற ஊர் பெயர் பார்த்தோம்னா தற்போது தஞ்சை அப்படின்னு மருவி உள்ளது. செகண்ட் ஒன் என்ன பார்த்தோம்னா கோயம்புத்தூர். கோயம்புத்தூர் பார்த்தோன்னா முற்காலத்தில் கோவன்புத்தூர் அப்படின்னு இருந்தது. அப்புறம் கோயம்புத்தூர் ஆகி தற்போது என்னன்னு அழைக்கப்படுகிறது, கோவை அப்படின்னு அழைக்கப்படுகிறது. கோயம்புத்தூர் வந்து கோவை என அழைக்கப்படுகிறது. இதுவும் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டாங்க. திருநெல்வேலி அப்படின்ற ஊர் வந்து இப்போது நெல்லை என மருவியுள்ளது. புதுச்சேரி, புதுவை, புதுக்கோட்டை, இதில் வந்து உங்களுக்கு கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புதுச்சேரி பார்த்தோன்னாக்கா புதுவை அப்படின்னு மருவியுள்ளது. புதுச்சேரி தான் பாண்டிச்சேரி ஆகி பாண்டிச்சேரி இப்போ என்னன்னு சொல்கிறாங்க, புதுவை அப்படின்னு அழைக்கிறாங்க. புதுச்சேரி வந்து புதுவை. இப்போ பேச்சு வழக்கில் வழங்குறாங்க பார்த்தீங்களா புதுவைன்ட்டு, அதையே என்னத்துக்கும் பயன்படுத்துகிறாங்க, எழுத்து வழக்குக்கும் பார்த்தோன்னாக்கா புதுவைனே எழுத தொடங்கிட்டாங்க. அந்த ஊர் பெயரோட மருவு ஷார்ட்டாக வந்து புதுச்சேரியை புதுவை எனக்கூடிய எழுதக்கூடிய வழக்கமும் அங்கே தொடர்றதுனால தான் பார்த்தோன்னா அந்த புதுச்சேரியானது புதுவையாக மருவியுள்ளதை நாம் படிக்கிறோம். புதுக்கோட்டை, தமிழ்நாட்டில் உள்ள புதுக்கோட்டை எவ்வாறு அழைக்கப்படுதுனாக்கா புதுகை என அழைக்கப்படுகிறது. இது ரெண்டுத்துல பார்த்தோன்னா டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஸ்டின்ஸ் தான். ஆப்ஷனில் புதுச்சேரி இதோட ஊர் பெயரோட மருவுன்னு கேட்டு ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே என்ன வச்சிருப்பாங்கனாக்கா புதுகை அப்படின்னு தான் வச்சிருப்பாங்க. நாம அந்த புது அது வரையும் தான் படிச்சிருப்போம், அந்த கையா வையா படிச்சிருக்க மாட்டோம். சரிங்களா? சின்ன ஒரு மைனர் மிஸ்டேக் இந்த இடத்துல பண்ணதுனால என்ன ஆகிடும், அந்த கொஸ்டினுக்கே நம்ம தப்பாக ஆன்சர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். அதனால ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டாக இதை மட்டும் நீங்கள் நோட் பண்ணுங்கள். கொஸ்டினில் ஆல்ரெடி கேட்டாங்க இதை. புதுச்சேரி அது எப்படி மருவி உள்ளதுனாக்கா புதுவை அப்படின்னு மருவி உள்ளது. புதுக்கோட்டை பார்த்தோன்னாக்கா புதுகை அப்படின்னு மருவி உள்ளது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் சிக்ஸ்த்து பார்த்தோம்னாக்கா மன்னார்குடி. மன்னார்குடி என்ற ஊர் பெயர் பார்த்தோம்னாக்கா மண்ணை ரெட்டை சுழின்னு, இங்கேயும் 3 சுழின்னும் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மயங்கொலி எழுத்துக்கள் என்னது நம்மளுக்கு சிலபஸில் உள்ள டாபிக், அதனால இங்கே கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. நான் உங்களுக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னு சொல்லிடுறேன், என்ன கேட்பாங்கன்னு சொல்லிடுறேன், எந்த விதத்தில் உங்களை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்ட்டு நான் உங்களுக்கு கிளாரிட்டியாகவே சொல்லிடுறேன். சரிங்களா? இது எல்லாமே நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
கண்டிப்பாக எக்ஸாமில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சின்ன சின்ன பாயிண்ட்ஸ் தான். இந்த சின்ன சின்ன பாயிண்ட்ஸ் தான் பார்த்தோன்னா நம்மளை எக்ஸாமில் என்ன பண்ணும், ஒரு மார்க் ரெண்டு மார்க்கில் பின் தள்ளி விட்டுரும். ஒரு மார்க் நீங்கள் கம்மியாக, ஒரு கொஸ்டின் கம்மியாக போட்டிங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் ரேங்க் லிஸ்ட்டில் பார்த்தோன்னா குறைஞ்சது பார்த்தோன்னா ஒரு 50,000க்கு பின்னால் இருப்பீங்க. அந்த ஒரு மார்க் நீங்கள் முன்னாடி போட்டிருந்தீங்கன்னாக்கா 170க்கு மேலே நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு மதிப்பெண்ணும் பார்த்தோம்னாக்கா என்ன ஆகும், உங்களோட தேர்வில் நீங்கள் எந்த தேதியில் நீங்கள் போய் கவுன்சிலிங்கில் கலந்துக்கிறீங்கிறத முடிவு பண்ணணும். நம்ம எந்த தேதியில் முன்கூட்டியே போகிறோமோ அவ்வளோ சீக்கிரம் நம்மளால் என்ன பண்ண முடியும், நாம் நினச்ச துறையை நம்மளால் தேர்வு செய்ய முடியும். இல்லைனா அவங்க நினச்சி நீ போ மன்னார்குடிக்கு போறியா இல்லை மாயவரத்துக்கு போறியான்னு கேட்பாங்க. நீங்கள் என்ன பண்ணணும், நான் மாயவரத்துக்கு, நான் இந்த ஊர், நான் இந்த ஊரில் தான் வேலை செய்வேன்னா போல் நீங்கள் தேர்வு செய்யணும்னா நீங்கள் என்ன பண்ணணும், இங்கே நீங்கள் கரெக்டாக தேர்வு செஞ்சுருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம தயார்படுத்தின்னு இருக்கணும். ஓகே, மன்னார்குடி என்ற ஊர் பார்த்தோம்னாக்கா மண்ணை அப்படின்னு சொல்லி மருவியுள்ளது. நெக்ஸ்ட் ஒன்று என்ன பார்த்தோம்னா பூவிருந்த வள்ளி. இது வந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். சரிங்களா? ஏன்னா சென்னை தலைநகரை ஒட்டி உள்ள ஒரு நகரம் வந்து பூவிருந்த வள்ளி. எழுத்து வழக்கில் பூவிருந்த வள்ளி. ஆனால் இது எவ்வாறு மருவியுள்ளதுன்னு பார்த்தோம்னாக்கா பூந்தமல்லி அப்படின்னும் பூவை அப்படின்னும் மருவியுள்ளது. இந்த ரெண்டுத்துல எந்த ஆப்ஷன் வேணாலும் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகம். பூவிருந்த வள்ளி எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னாக்கா பூவை மற்றும் பூந்தமல்லி. இந்த ரெண்டுத்துல எந்த ஆப்ஷன் இருக்கோ வைக்கணும். இல்லை ரெண்டு ஆப்ஷனுமே கொஸ்டினில் கேட்டிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், பூவிருந்த வள்ளி ஊர் பெயரோட மருவு கண்டறி, பூவை பூவிருந்த வள்ளி, ஆப்ஷன் சியில் வேற ஏதோ கொடுத்து ஆப்ஷன் டியில் வந்து ஆ மற்றும் ஆ அப்படின்னு கொடுத்தாக்கா இந்த இரண்டுமே தான் சரியான விடையாக இருக்கும். ஓகே, எயித்து பார்த்தோம்னாக்கா நாகப்பட்டினம். நாகப்பட்டினம் என்ற ஊரோட ஊர் பெயரோட மருவு என்னன்னாக்கா நாகை. அடுத்தது மயிலாப்பூர். மயிலாப்பூர் வந்து மயிலை என மருவியுள்ளது. ஆற்றூர். ஆற்றூர் வந்து ஆத்தூர் அப்படின்னு மருவியுள்ளது. ஓகேங்களா? ஆற்றூர் என்பது ஆத்தூர் என மருவியுள்ளது. அடுத்தது 11 திருவரங்கம். திருவரங்கம் என்ற ஊர் பெயர் வந்து ஸ்ரீரங்கம்னு சொல்லி இப்போ அழைக்கப்படுகிறது. ராமேஸ்வரத்துக்கு பக்கத்தில் இருக்கு பார்த்தீங்களா? திருவரங்கம் என்பது ஸ்ரீரங்கம் என மருவியுள்ளது. அடுத்தது பார்த்தோன்னா இன்னொரு கேள்வி எது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்னு பார்த்தோன்னாக்கா மாமல்லபுரம் என்ற கேள்வி வந்து கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா முதலாம் மகேந்திரவர்மன் பல்லவ காலத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு முதற் சூப்பரான ஒரு கற்கோவில் எது? நம்ம மாமல்லபுரத்தில் உள்ள கற்கோவில் தான். நம் தமிழ்நாட்டோட பாரம்பரியத்தை உலக அளவில் பறைசாற்றக்கூடிய விதமாக இன்றும் மிளிரக்கூடிய ஒரு வரலாற்று சிற்பம் எதுனாக்கா மாமல்லபுரம். இதை ஊர் பெயர்களோட மறுவுல கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். மாமல்லபுரம் பார்த்தோம்னா தற்போது மகாபலிபுரம் எனவும் மல்லை எனவும் அழைக்கப்படுகிறது. மல்லைனாலும் இதுதான் மகாபலிபுரம் தான். ஓகேங்களா? ரொம்ப ஷார்ட்டாக அதை மருவி உள்ளது. மாமல்லபுரம் என்பது மகாபலிபுரம் என்றும் மல்லை என்றும் மருவியுள்ளது. அடுத்து பார்த்தோம்னா திருச்சிராப்பள்ளியை நாம திருச்சி அப்படின்ட்டு அழைக்கிறோம். இதுவும் டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஸ்டின்ஸ் தான். திருச்சிராப்பள்ளியின் மருவு வந்து திருச்சி. அடுத்தது சைதாப்பேட்டை. சைதாப்பேட்டை பார்த்தோம்னாக்கா சைதை என மருவியுள்ளது. ஓகேங்களா? ஆப்ஷன்ல பேட்டைன்னு வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. சைதாப்பேட்டை வந்து சைதை என மருவியுள்ளது. அடுத்தது அறந்தாங்கி. அறந்தாங்கி என்ற ஊர் பெயர் பார்த்தோம்னா தற்போது அறந்தை என வழங்கப்படுகிறது. அறந்தாங்கி என்ற ஊர் பெயர் தற்போது அறந்தை என அழைக்கப்படுகிறது. அப்போ அறந்தைன்னு அது என்ன ஆயிருக்கு? அறந்தாங்கி என்பது அறந்தைன்னு மருவி உள்ளதுன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே, அடுத்தது 16 பார்த்தோம்னாக்கா மணப்பாறை. மணப்பாறை என்ற ஊரோட பெயர் வந்து மணவை என மருவியுள்ளது. 3 சுழி வருது பாருங்க. இங்க சொன்ன பார்த்தீங்களா மன்னார்குடி, மன்னார்குடி ரெட்டை சுழின்னு, இங்க மண்ணைன்றது ரெட்டை சுழின்னு வருது. மணப்பாறைன்றது பார்த்தோன்னா 3 சுழின்னா அப்போ 3 சுழி நை வரணும். மணப்பாறை என்பது மணவை என மருவியுள்ளது. அடுத்தது 17 கீழ்வேளூர். கீழ்வேளூர் என்ற ஊர் பார்த்தோம்னாக்கா கீவளூர் என மருவியுள்ளது. ஓகேங்களா? கீழ்வேளூர் என்ற ஊர் வந்து கீவளூர் என மருவியுள்ளது. அடுத்தது 18 ஏரிக்காடு. ஏரிக்காடு தான் இப்போ எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஏற்காடு என அழைக்கப்படுகிறது. இது டிஎன்பிஎஸ்சியில் லாஸ்ட்டாக கேட்ட கொஸ்டின் இது. தேவக்கோட்டை. தேவக்கோட்டை என்ற ஊர் பெயரோட மருவு என்னன்னாக்கா தேவோட்டை. ஓகேங்களா? தேவக்கோட்டை தேவோட்டை என மருவியுள்ளது. இது வந்து டிஎன்பிஎஸ்சியில் லேட்டஸ்ட்டாக கேட்ட ஒரு கொஸ்டின்ஸ் இது. தேவக்கோட்டை என்பதோட மருவு தேவோட்டை. ஓகேங்களா? இதுதான் வந்து ஊர் பெயர்களோட மருவில் உள்ள ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ். டிஎன்பிஎஸ்சியில் ஆல்ரெடி கேட்ட கொஸ்டின்ஸ், கேட்கறதுக்கு வாய்ப்பு உள்ள கொஸ்டின்ஸ். இது இல்லாமலும் ஒரு சில கொஸ்டின்ஸ் எல்லாமே இருக்குது. ஊர் பெயர்களோட மருவில் ரொம்ப இன்க்ளூடாக ரொம்ப உள்ள டெப்த்தாக போக வேணாம். கொஞ்சம் ஃபேமஸான அந்த மருவுகள் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்தாக்க நீங்கள் என்ன பண்ணலாம், கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கலாம். ஓகேங்களா? இதுதான் வந்து ஊர் பெயர்களோட மருவு. மருவுனா என்னன்னு பார்த்தோம், இலக்கண நெறியிலிருந்து பிறந்து உச்சரிக்கக்கூடிய சொற்கள் அல்லது சிதையக்கூடிய சொற்களை தான் நாம் மருவுன்னு வழங்குறோம். ஊர் பெயர்களோட மருவு எல்லாமே நாம் பார்த்துட்டோம். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you.